ஆயிரத்தி நூறு ஏக்கர் நிலத்தை வக்ஃபு சொந்தம் கொண்டாடியதை சென்னை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு நிராகரித்துள்ளது. எங்க அப்படின்னு பார்த்தோம்னா திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு ஆயிரத்தி நூறு ஏக்கரை வந்து அந்த காலத்துல எங்களுக்கு மானியமாக தரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வக்ஃபு மொத்த சர்வே எல்லையும் க சொந்தம் கொண்டாடி கொண்டிருந்தது. அதுக்கான ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்துல இருந்தது. அதுலதான் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டு புள்ளி மூணு நாலு ஏக்கர் மட்டும்தான் அவர்களுக்கு சொந்தம். ஏன்னா அந்த மானியம் வந்து ஏற்கனவே எழுதப்பட்ட ஆயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டுல மதுரை சமஸ்தானத்தால எழுதப்பட்ட ஒரு மானியம். அது வந்து செப்பிய ப செப்பு பட்டயத்துல இருக்கிறது. அது வந்து ரொம்ப தெளிவா சொல்லுகிறது, இவ்வளவுதான் உங்களுடைய லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்ன என்ன சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது அப்படின்னா, அதுல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அளவு நிலத்தை வந்து நீங்க வந்து அந்த சர்வேயை வந்து கண்டுபிடிச்சு அந்த இடத்தை எடுத்துக்கோங்க, மற்ற இடம் எல்லாம் வக்ஃபுக்கு சொந்தம் இல்லை என்பதை இன்னைக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறது.
ரெண்டு விஷயம் பார்க்கணும் இதுல. என்ன அப்படின்னா, நல்ல தீர்ப்பு, வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. த வக்ஃப் பை யூசர் அப்படிங்கக்கூடிய ஒரு கிளாஸ் எப்படியெல்லாம் மிஸ்யூஸ் ஆகிறது என்பதற்கு இதுதான் ஒரு கிளாசிக்கல் எக்ஸாம்பிள். அதனால தான் புதிய திருத்தச் சட்டத்தில் வக்ஃப் பை யூசருங்கக்கூடியது தவறு என்பதை ரொம்ப தெளிவாக சொல்ல அந்த சட்ட திருத்தம் என்பது வந்தது. இப்ப தமிழ்நாடு அரசு தான் இந்த வழக்கை நடத்தியிருக்காங்க.
நடத்தியிருக்காங்க.
இப்ப தெரியுதா? இப்ப உங்களுக்கு வலிக்குதுன்னு சொல்லும்போது இந்த மாதிரியானது, இப்ப நீங்க கோர்ட்ல போய் கேஸை போட்டு வாங்க வேண்டிய கஷ்டம் வந்ததா? ஏன் பல சுத்தி இருக்கிற பல இடத்துக்கு அரசாங்கம் பட்டா போட்டு கொடுத்துருக்கு,
முன்னூத்தி அறுபத்தஞ்சு பேருக்கு பட்டா போட்டு கொடுத்து
பட்டா போட்டு அரசாங்கம் கொடுத்துருக்கு. அதுல பல திமுக காரனுக்கும் பட்டா இருக்கு அதுல. இப்ப இது வரும்போது உங்களுக்கு வந்து இப்ப எப்படி இது உண்மைக்கு இந்த பட்டயத்தில் இவ்வளவு தானே இடம் இருக்கிறது உங்களுக்குன்னு வரும்போது உடனே உங்களுக்கு சட்டம் நியாயமெல்லாம் ஏன் இப்போ வக்ஃப் பை யூசர் அவன் அவன் இஷ்டப்பட்டு அவன் எந்த எவன் சொத்த வேணாலும் அவன் எழுதி வக்ஃப்னு சொல்லலாம் அப்படிங்கக்கூடியதை எடுக்க வேண்டும்னு சொன்ன உடனே மைனாரிட்டிகளுக்குள்ள குரல் வலையை ஐயோ நெரிக்கப்படுகிறதேன்னு குத்து குத்துதே குடையுதேன்னு கத்துனியல, இப்ப தெரியுதா ஏன் மோடி அரசு அந்த சட்டத்தை கொண்டு வந்ததுன்னு? உங்களுக்கு வரும்போது ஒரு நியாயம், இன்னொரு ஆள் சொல்லணும்னா இன்னொரு நியாயம். சரி பரவாயில்ல போட்டு ஏதோ நல்ல காரியம் நடந்திருக்கிறது. இன்னைக்கு நீதிபதி ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு ரெண்டு சொச்சம் ஏக்கர்
ரெண்டு புள்ளி மூணு ஆறு மூணு நாலு
மூணு அஞ்சு ஏக்கருக்குன்னு சொல்லி எழுதப்பட்ட ஒரு மானியம். அந்த இடத்த வச்சு அது பேர் இருக்குன்னு சொல்லி அதை சொத்து வட்டம் மொத்தம் ஏரியாவுமே எங்களுக்கு இப்படின்னு இன்னைக்கு இவங்க வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. இந்த திருச்செந்துறை ஒட்டுமொத்த கிராமம் எங்களுக்கு சொந்தம்னு கிளைம் பண்ண மாதிரி.
சொந்தம்ங்கிற மாதிரி. ஆமா,
ஸோ இதுதான் இந்த பிரச்சனையே. இப்போ இதுக்கு எதிராக இப்போ தொடர் போராட்டம் நடத்த போகிறோம். எது நீதிமன்ற தீர்ப்புல. ஏன்னா இவங்க வந்து டெம்பரரியா தான் இந்த கிளாஸ் எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
அதனாலும் பர்மனண்டா இந்த சட்டத்தை இது பண்ணல, அதனால் எங்களது போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா துலுக்கமைப்புகளும், தமிழ்நாடு இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா துலுக்கமைப்புகளும் போராட்டம் நடத்த போறோம்னு கிளம்பியிருக்காங்க. எதை புரிஞ்சுக்கணும்னா, ரெண்டே முக்கால் ஏக்கர் டைட்டிலை வச்சுக்கிட்டு ஆயிரத்தி நூறு ஏக்கர் சொந்தம் கொண்டாடக்கூடிய திருட்டுத்தனத்தை செய்வதற்கான ஒரு கூட்டம்னு அர்த்தம் இதுக்கு. நீதிமன்றத்துல புருவாயிருக்கு.
ஆமா,
இப்ப இதே மாதிரி நாங்க எதெல்லாம் சொந்தம்னு கொண்டாடுறோமோ அதெல்லாம் எனக்கு சொந்தம், இது சட்டமாக்கப்பட வேண்டும் என்பதற்கான போராட்டம் இதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ஆயிரத்தி நூறு ஏக்கரும் இவர்களுக்கு தான் சொந்தம்னு இந்த ட்ரைபியூனல் ஏற்கனவே இவங்களுக்கு துலுக்கனுக்கு சாதகமா தீர்ப்பு கொடுத்திருக்கு கீழே.
கொடுத்துருக்கு. ஆமா. ம்.
அதை நம்ம கவனிக்கணும். இப்ப இப்ப நீதிமன்றம் இப்ப உச்ச நீதிமன்றம் தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்கேன். அதாவது பிராக்டிசிங் முஸ்லீம் என்று எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு கிளாஸ்.
முஸ்லிம். ஆமா.
அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த நீங்க பண்ணக்கூடிய இந்த ஃபார்ம் பண்ணக்கூடிய இந்த ட்ரிபியூனல்ல முஸ்லீம் இல்லாதவர்கள் இவ்வளவு பேருக்கு மேல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் இவங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்ப ஏற்கனவே பழைய ட்ரிபியூனல்கள்லாம் எப்படியெல்லாம் தீர்ப்பு கொடுத்து வந்திருக்கிறார்கள் என்பதை திரு கவாய் அவர்கள் இந்த மாதிரியான பழைய ட்ரிபியூனல் தீர்ப்பெல்லாம் படிச்சா புரிஞ்சுப்பார். தெரியாமெல்லாம் தீர்ப்பு கொடுத்துருக்க மாட்டாரு, தெரியாமையே அவ்வளவு மேல் பொசிஷனுக்கு போயிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ட்ரிபியூனல் குள்ள இந்த ரீஆர்கனைசேஷன், இதில் மோடி அரசு அதே மாதிரி கலெக்டருக்கு அந்த அத்தாரிட்டி கொடுக்கப்பட்டது, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு. அதை இவங்க சேலஞ்சு பண்ணாங்க. ஏன் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த அத்தாரிட்டி இருக்குன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி மோடி அவர்கள் கொண்டு வந்த அந்த புதிய வக்ஃப் திருத்த சட்டம், இதுல இருந்து ஒரு பெரிய நில மோசடி என்பதை தடுப்பதற்கான ஒரு திட்டம் ஒண்ணு. ரெண்டாவது, இதை எது எதுக்காக எழுதி கொடுத்தாரு அப்படின்னு தெரியும். ஏதாவது அவர் ஏதோ ரெண்டு சொச்சம் ஏக்கர் எழுதி கொடுத்தாரு. அப்போ அவங்க வந்து எதுக்கு கொடுத்துருப்பாங்க? அன்னைக்கு அந்த நாட்டுல இருந்த அந்த துலுக்கருக்கு அவங்க ஒரு முறைய சம்பிரதாயத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கலாம். இன்னைக்கு இதுக்கு போராடக்கூடிய ஏதாவது அமைப்பு அதை பின்பற்றானா? ஒரு வயலாவது பின்பற்றானா?
இல்லையே, கிடையாது.
கிடையாது. இப்ப நீங்க நல்லா கவனிக்கணும். ஒரு தர்காவை கொண்டு நட்டானா எங்க பெரிய குளத்துல. சரி, இதை செய்தவன் யாரு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா எவன்லாம் அதை ஷிர்க்குன்னு சொல்றானோ அவன்லாம் தான் இதை செய்யறான். இப்ப அடுத்த கேள்வி என்ன வருது அப்படின்னு சொன்னா, இந்த ரெண்டு சொச்சம் லட்சம் ரெண்டு சொ புள்ளி மூணு அஞ்சு ஏக்கர் இடம், இது எந்த துலுக்க முறைக்காக அந்த வக்ஃபு கொடுக்கப்பட்டது?
ம்.
இன்னைக்கு அங்க எந்த முறை பின்பற்றப்படுகிறது? அந்த கேள்விக்கும் பதில் கே சொல்லணும்ல. இப்ப இவ புதிய வக்ஃப் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த துலுக்கு பிரிவுக்காக அது மானியம் செய்யப்பட்டதோ அதற்காகத்தான் அது செலவிடப்பட வேண்டும்.
நிச்சயமா.
இப்ப இந்த விஷயங்கள்லாம் எப்படி வந்து மறைக்கப்பட்டிருக்கிறது இந்த ஒரு தீர்ப்புனால வெளியில வருது பாருங்க. அதனால இந்த தீர்ப்பு என்பது வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப புதிய சட்ட திருத்தங்களோடு இந்த வக்ஃப் சட்டம் இருந்திருந்தால் இந்த நில மோசடி தவிர்க்கப்பட்டிருக்கும். உண்மைக்குமே எந்த காரணத்திற்காக இந்த ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு ஏக்கர் எழுதப்பட்டதோ அதற்காக அது செலவிடப்பட்டிருக்கும்.
கண்டிப்பாக.
இதனால ஒரு பெரிய ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை உருவாகாமல் அது வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கும். அதனால இந்த தீர்ப்பு என்பதை ஒரு வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு என்பதை விட கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ஏக்கர் நிலம் ஆக்கிரமிப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டது என்பதை விட வக்ஃப் சட்டத்தின் முக்கியத்துவம் என்ன என்பதை உணர்வதற்கான ஒரு தீர்ப்பு என்று நான் இந்த தீர்ப்பை பார்க்கிறேன்.